வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
Hi friends.
Hi friends, நேற்று பார்க்கில் பார்த்தேன், இன்றைக்கும் பார்க்கில் பார்த்தேன், ஓடிட்டா போல். இந்த குட்டி பொண்ணு பேர் என்ன பாப்பா?
சுபிக்ஷா.
பேர் சொல்லு.
சுபிக்ஷா சொல்லு.
க்யூட்டாக இருக்குது. அது பாட்டு விளையாடிட்டு இருக்கு பார்க்கில். நம்ம பார்த்தோன்னா வந்து உட்காந்துக்குச்சு பக்கத்தில். எவ்வளோ தைரியமாக உட்காந்துருக்கு பாருங்க. ஒரு பொண்ணு அழுவும், சுபிக்ஷா அழுவுல.
ம் ஆஹா, அது ஸ்கூல் இல்லை.
ஸ்கூல் போகலையா இன்னைக்கு உனக்கு?
ஓ, எனக்கு வந்து மதியானம் தான்.
ஏன்?
டென்த்துக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ exam.
ஓ, அது அதனாலயா? அது என்னடா டெய்லி நேற்றும் பார்த்தேன், இன்றைக்கும் பார்க்கணும். பார்த்தேன், முந்தா வெள்ளிக்கிழமை பார்த்தேன். டென்த்து ப்ளஸ் டூ எக்ஸாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். All tenth and plus two boys நல்லா, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நல்லா எக்ஸாம் எழுதுங்க. அடுத்து போயிட்டேன், ஒரு இருபது ரவுண்டு தான் போக முடிச்சு என்னால். முட்டி வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. லாஸ்ட்டில் ரன்னிங் ஓடி உக்காந்துட்டேன். இந்த பையன் லேட்டாக வந்தான். இல்லாட்டி இவன் தான் நேற்று வீடியோ எடுத்தான் நம்மள. ரைட், ஓகே, வீட்டுக்கு போகலாம். தம்பிக்கு டிஃபன் தரணும், அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது. நீ எதனா சிக்கன் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. நேற்று அமாவாசை சாப்பிட்டடா? வீட்டில் சிக்கன் மட்டன் செஞ்சாங்களா?
சாப்பிடவே கூடாதுமா.
ஆ, சாப்பிடக்கூடாது சொல்கிறான் பாருங்க.
நான் சாப்பிடக்கூடாது. காலைல ஒரு க கடி மாரி வந்து வெள்ளை வெள்ளை வெள்ளையா.
அப்படியா? சரி, சாப்பிடாது சாப்பிடாது, வெஜிடேரியனாக சாப்பிடு. இந்த மாதிரி சிக்கன் மட்டன் ஓரா துண்டு இங்கே பாரு, இந்த மாதிரி ஆகக்கூடாது, ஓகேவா? இல்லாட்டி ஓடணும். பாய் பாப்பா, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
இங்கே பாய் சொல்லு, பாய்.
பாய்.
பிள்ளைங்க குத்துரு. குட், தைரியமாக உட்காந்து பாருங்க பக்கத்தில். ஓகே, வீட்டுக்கு போகலாம். பாய்
ஆ, பாய்.
பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு, பாய். ஓகே, நேற்று இந்த பையன் டெய்லி வந்துடுறான் காலையில் நம்ம பார்க்கறதுக்கு. எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சோன்னு பக்கத்தில் உட்காந்திப்பான். இல்லை எங்கள் தங்கச்சியும் கூட்டின்னு வந்துட்டான். சரி, வீட்டுக்கு போய்ட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அவனும் ஒரு ஆசை யூடியூப்ல எல்லாம் வரணுன்ட்டு. அந்த குட்டி பாப்பா ரொம்ப அழகாக இருந்துச்சு, சுபிக்ஷா. சரி, ஓகே, போகலாம் வாங்க. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். அடுத்தடுத்த வேலைகள் பார்க்கணும், டைம் ஆயிடுச்சு. வணக்கம்.
வணக்கம் அப்பா அம்மா, வணக்கம். நேற்று காப்பி. வணக்கம் அப்பா அம்மா. நாளைக்கு
அவங்க
நாளைக்கு நீங்கள் டீ காப்பி.
ஆ அப்புறம் ஆ
நான் சாப்பாடு இட்லி, தோசை, போண்டா, வடை, வடகை, சப்பாத்தி. ம் காமிச்ச.
பேசி சீக்கிரம் பேசி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சா? இன்றைக்கி நான் பேசி முடிச்சிட்டானா?
வாத்த ஆ
அப்பா இடுப்பெல்லாம் வலிக்குது. அப்புறம் நேற்று என்ன ஸ்பெஷல்? ஒன்றுமே இருந்திருக்காது நேற்று அமாவாசை. Right, okay. முந்தா நேற்று வந்து மகாசிவராத்திரி நல்லா போயிருந்துருக்கும் எல்லாருக்கும் கோயிலுக்கு. இன்றைக்கி தான் எதனா சாப்பிடணும்னு தோணுது. இப்போ எனக்கு பசி பயங்கரமாக எடுக்குது. தண்ணி குடிக்கலாம் தண்ணி குடிக்கலாம் தண்ணி குடிக்கலாம். அப்போ என்ன ஆகிடுது, சில சமயத்தில் வண்டி ஓட்டுறப்போ கையெல்லாம் அப்படியே உதற ஆரம்பிக்குது. ஆனால் பசி எடுக்கிறப்போ ஒரே அடியாக சாப்பிட்டா வாக்கிங் போனதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது. என்ன சூரி?
ம்
சரி, ஓகே. நீ டேட் என்ன தெரியுங்களா உங்களுக்கு? நீங்கள் சொல்லாதீங்க, நான் சொ இவன் சொல்ல வேணாம், நான் சொல்கிறேன். நீ டேட்டு தள்ளு. நீ டேட்டு வந்து முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நீ சொல்லு. பத்து நாள், அதாவது முப்பத்தி ரெண்டு.
பத்தொன்னு
சொல்லு, நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு. பத்து என்ன பல்லக்கா?
பத்தொன்னு
நீ சொல்ல நீ சொல்ல நான் சொல்கிறேன். சொல்லு சொல்லு நீ சொல்லு. பாக்கா பாப்.
பத்தொன்னு
ம் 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 ம்
பத்தொன்னு மூணு ரெண்டாயிரம் எட்டு பத்து நாலு செங்கில்.
அப்பா மூச்சு விட்டா சாமி. மாறல் இன்னும் கரெக்டாக டேட் சொல்லு. யார் தெரியும்? நான் டேட் நான் தான் கரெக்டாக சொல்லுவேன்.
நானு நானு
தப்பு
நானு நானு நானு
சூரி, தப்பு தப்பு. ஆ ஆ இவன் தான் தப்பு. கரெக்ட், அவன் தான் தப்பு.
பாப்பா தப்பு
நீங்களே சொல்லுங்க யார் தப்பு.
பாப்பா தப்பு நண்டு செங்கில் சொல்லு.
அவனோட சந்தோஷம். இப்போது பெரியவங்க குழந்தை கூட சண்டை போடுவாங்க. குழந்தை அடிக்கிறப்போ பெரியவங்க கீழே விழுந்துருவாங்க. அது குழந்தை கை தட்டி சிரிக்கும். கிட்டத்தட்ட இது அந்த மாதிரி தான். நான் சொல்கிறது இவனுக்கு புரியாது. சரி, ஆ சரி சரி, பற்றி அடிக்கிறான் பாருங்க சொன்னோன்னே அவ்வளோதான் அவனுக்கு புரிஞ்சிருக்கு. Right, okay. அந்த எத்தனை பாட்டில் இருக்கு என்ன சொல்லு அங்கே கரெக்டாக ஒன்று ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஆ பத்து பாட்டில் இருக்குல்ல கரெக்டாக. Right, okay. அந்த பத்து பா இருறா இருறா மூஞ்சி வச்சு வச்சு வச்சுருக்கேன்.
பாபு கபடா பாபு கமடா பாபு
ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நான் சொல்கிறது இல்லை. ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஆ ஒரே ஒரு நாள். ஏங்க எவ்வளோ வேலை செய்கிறேன், ஒரு டெய்லி டெய்லி கேட்பான், நான் தரமாட்டான்.
பாபு கபடா
அவங்க அவங்க கூப்பிட்றாங்க பாரு, அவங்க கூப்பிட்றாங்க. ஏங்க எடுத்துக்கிட்டா எடுத்துக்க சொல்கிறாங்க பாரு, எடுத்துக்க சொல்கிறாங்க பாருங்க. கை வச்சிடாத, கை வச்சிடாத, கை வச்சிருவாங்க. இவன் கையில் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. நான் தரமாட்டேனே, நான் தரமாட்டேனே. ஆ வேணாம் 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 வேணாம், நான் வச்சிடறேன் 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 வச்சிடறேன்.
வை வை வை
உன் கை மட்டும் தான் வைக்க முடியும். இரு வச்சிடறேன், இருடா வைக்கிறேன்டா, இருடா இருடா இருடா. கை வச்சிடும், கை வச்சிடும். இவனுக்கு ஸ்ட்ரென்த்து ஜாஸ்திங்க.
வை.
சரி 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 சரி, நான் வச்சிடறேன். கடிக்கிறான் பாருங்க, நான் வச்சிடறேன் வச்சிடறேன் இங்கே வச்சிடறேன். இந்த கையை தான் வைக்கணும்.
வை வை
நீட்டாக முச்சி தொடச்சி வைக்கிறேன். இல்லை தொடச்சி நீட்டாக தொடச்சி வெஸ்டா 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 கை வச்சிடாத கை வச்சிடாத கை வச்சா எப்படி குளிப்பாட்டுவேன்?
வை வை.
சரி ஓகே. உப்பண்டி வருது போல சவுண்டு கேக்குதா?
ஆ
என்ன பாட்டு அது? சுகந்தானே மக்கும் குப்பை மக்கா குப்பை பிரிச்சு போட்டால் சுகந்தானே. ஓகே, இன்னைக்கு ஒரு தத்துவ கதைகள் சொல்லட்டுங்களா? நான் சொன்னால் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா தெரியாது, இருந்தாலும் சொல்லிடுறேன். குடிக்கிறது நல்லதா கெட்டதா? சாராயம் குடிக்கிறது ஆ நல்லது சொல்கிறாங்க, கெட்டது.
கட்டை கட்டை கட்டை.
ஒரு ஃப்ளைட்டில் ஒரு விமானத்தில் ஒருத்தர் பயணம் பண்ணுறாரு. அப்போது ஒரு பொண்ணு வந்து ஒரு சரக்கு ஒரு ஒயின் எடுத்துருந்து கொடுக்குது, அது பிராண்டி எடுத்துருந்து கொடுக்குது. அவர் குடிக்க மாட்டேன்றாரு. தப்பு தானே குடிச்சா. அந்த பொண்ணு மறுபடியும் போயிட்டு அழகான ஒரு கிளாஸில் ஊற்றணும்னு தருது அந்த ஆளுக்கு.
தப்பு.
அப்பவும் பார்க்குறாரு வேண்டாமான்னுறாரு. அதுக்கடுத்து ட்ரே வச்சு அழகாக பூவெல்லாம் வச்சு ஒரு சின்ன ஒரு பாட்டிலில் அழகாக கிளாஸில் கொடுக்குது. அப்போ அவர் வேணான்றாரு. என்னடா நம்ம எத்தனை தடவை கொடுத்தாலும் ஒரு பிராண்டி வேணான்றாரு சொல்லிட்டு அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு ஆள்கிட்ட சொல்லி இவருக்கு சாப்பிட மாட்டேங்கிறான்னு அவர் வராரு. ஏங்க இந்த பொண்ணு அழகாக இருக்குது, இந்த பிராண்டியும் பார்க்கறதுக்கு கிளாஸ் அழகாக இருக்கு, ஏன் சாப்பிட மாட்டேன்றீங்க? எனக்கு சாப்பிட்ற பழக்கம் இல்லைங்க. ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்களேன். இல்லைங்க நான் சாப்பிட்ற பழக்கம் இல்லைங்க அவர் சொல்கிறாரு. உடனே எதனால் என்ன கேட்டதுக்கு இவர் சொல்கிற நான் குடிக்கிறேன், ஆனால் ஒரு க நிபந்தனை என்ன, இந்த ஃப்ளைட் ஓட்டின்னு இருக்கார்ல பைலட், அவர் கொஞ்சம் குடிக்க சொல்லுங்கள், அப்புறம் நான் குடிக்கிறேன். ஆ அதெல்லாம் தப்பு, அவர் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு பயணிகளை கூப்பிட்டு போயிருக்காரு, எதனா ஆயிடுச்சுன்னா என்ன வருது, குடி குடிச்சு வண்டி ஓட்டினா ஃப்ளைட் எதனா ஆயிடும் ஆகிடுவாங்கன்னு. இதே மாதிரி தாங்க வாழ்க்கை என்னும் பயணத்தை நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். என்னை நம்பி என் பொண்டாட்டி, ரெண்டு பசங்க, அம்மா அப்பா இருக்காங்க. நான் ஒழுங்காக இருந்தால் தான் வாழ்க்கைன்ற வண்டி ஒழுங்காக போகும். நான் குடித்தேன்னா லைஃப் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்புறம் அவங்க கம்முன்னு போயிடுறாங்க. இந்த கதையிலேருந்து ஒரு சின்ன ஒரு மாரல் ஸ்டோரி என்னன்னா, நம்ம குடிக்காமல் இருந்தால் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும், குடித்தா நாசனமாயிடும். இப்போ நிறைய பேர் டாஸ்மார்க்கில் குடிக்கிறாங்க. ஒரு குவார்ட்டர் எவ்வளோங்க அது? ஐம்பது ரூபா நூறுரூவா தெரில, அது குடி நூறுரூவா இருக்கும் இல்லையா? அந்த நூறுரூவா மூணு பாக்கெட் பால் வாங்கலாம். அஞ்சு நாள் குடிக்கிறதுக்கு ஒரு இருபது பத்து கிலோ அரிசி வாங்கலாம். அதை நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாங்க. நிறைய குடிக்கிறாங்க. குடிக்கிறது தப்பு. குடிக்கிறவனுக்கு வா இந்த சொசைட்டியில் மரியாதை இருக்காது. அது ஒன்று. என்ன சொல்கிறது, நான் சொல்லி குடிக்கிறவங்க குடிப்பாட்ட குடிக்கிறத நிப்பாட்ட போகிறதில்ல, குடிக்காதவங்க குடிக்க போகிறதில்ல. சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். நீங்களும் சொல்லுங்கள், குடிக்கிறது நல்லதா கெட்டதா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டதுன்னு தெரிஞ்சும் எல்லாம் குடிக்கிறாங்க.
ம்
நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள தங்களை திருத்தினா தான் உண்டு. ஓகே பாய். குடிக்க வேணாம் சொல்லுங்கள், தண்ணியே வேண்டாம்.
ஓகே பாய். தண்ணி
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா இந்த சூரியன் வழிக்கு சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி கட்டில விட்டது சாமி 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 சாராயத்தை ஊத்து.
வேணாம் வேணாம். சாமி சாமி.
ஸோ நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். கேட்கறதும் கேட்காதும் உங்களுடைய இஷ்டம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Suresh Babu and
ஜோடி ஜோடுக்குமா.
Kumar. Bye.
Bye. அயல்டு ம மழை பார்க்கணும் பார்க்க வேண்டும்.
வீடு வரையெல்லாம் சரி, ஓகே.